சொல்லி போடப்பட்டிருக்கிறது. பூமியும் அது நிறைவும் உலகமும் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையது. அவரே அதை கடல்களுக்கு மேலாக அஸ்திபாரப்படுத்தி அதை நதிகளுக்கு மேலாக ஸ்தாபித்தார். இன்னொரு வசனம் இருக்கு, யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான், யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்திலே நிலைத்திருப்பான்? தேவ சமூகத்தில் சங்கீதக்காரன் இருபத்தி மூணாம் சங்கீதத்தில் சொல்லுவார், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். இப்ப என்ன அர்த்தம்னா, கர்த்தரை தன் மேய்ப்பராய் ஏற்றுக்கொண்டு யார் அவரை பின்பற்றுகிறார்களோ அவர்களை கர்த்தர் என்ன செய்கிறார்னா, வேதம் சொல்லுகிறது, சமூகத்தில் நிலைத்திருக்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, யாருடைய பர்வதத்தில் ஏற முடியும்? ஆண்டவர் முப்பத்தி நாலாம் அதிகாரத்தில் யாத்திராகம புஸ்தகத்தில் மோசேக்கு அந்த மலையில் ஏறும்போது ஒரு சில காரியங்களை அவர் சொல்றார். வேதத்தில் வாசிக்கிறோம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து வாசிக்கும் போது, கர்த்தர் மோசேயை நோக்கி,
கர்த்தர் கர்த்தர் மோசேயை நோக்கி, முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த இரண்டு கற்பலகைகளை இழைத்துக்கொள். நீ உடைத்து போட்ட முந்தின கற்பலகைகளில் இருந்த வார்த்தைகளை அவைகளில் எழுதுவேன்.
இழைத்துக்கொள், ஆ ஆ வா, விடியற் காலத்திலே நீ ஆயத்தமாகி சீனாய் மலையிலே ஏறி
விடியற்காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில்.
வந்து நில்.
உன்னோடு ஒருவனும் அங்கே வரக்கூடாது.
உன்னோடு ஒருவனும் அங்கு வரக்கூடாது,
மலையை எங்கும் ஒருவனும் காணப்படவும் கூடாது.
காணப்படவும் கூடாது.
இந்த மலையின் சமீபத்தில் ஆடு மாடு மேயவும் கூடாது என்றார்.
ம்
அப்பொழுது மோசே முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த இரண்டு கற்பலகைகளை இழைத்து அதிகாலமே எழுந்திருந்து கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடி அவ்விரண்டு கற்பலகைகளையும் தன் கையிலே எடுத்துக்கொண்டு சீனாய் மலையில் ஏறினான்.
ம் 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 ஏறினான்.
கர்த்தர் ஒரு மேகத்தில் இறங்கி அங்கே அவன் அருகே நின்று கர்த்தருடைய நாமத்தை கூறினார்.
ஆ பிரைஸ் the Lord. ஆண்டவர் சொல்றார் பாருங்க, யாருடைய பர்வதத்தில் ஏற முடியும்னு சொன்னா, எண்ணாகமத்தின் புஸ்தகம் பன்னெண்டாம் அதிகாரத்தில் அவர் சொல்றார், நான் ஒருவனோடு பேசும்போது தீர்க்க தரிசனமா பேசுவேன், ஆனா மோசே அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். அப்ப யார் ஆண்டவர் சமூகத்தில் ஏற முடியும், யாருக்கிட்ட கர்த்தர் பேசுவார், யார் தேவ சமூகத்தில் நிலைத்திருப்பான்னு சொன்னால், தேவ சமூகத்தில் உண்மையுள்ள மனுஷர்களை கர்த்தர் அதிகமாய் நேசிக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமா ஆமா, அவங்க தான் அந்த பர்வதத்தில் ஏற முடியும், கர்த்தருடைய சமூகத்தில் நிலைத்திருக்க முடியும். ரெண்டாவதாக அவர் சொல்றார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த வசனத்தை வாசிக்கும் போது, கைகளில் சுத்தம் உள்ளவனும் இருதயத்திலே மாசில்லாதவனுமாய் இருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே. யோனா புஸ்தகத்துல சொல்றார். ஆ, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோனா சொல்லும்போது ஒரு வார்த்தை வரும், அது மாயைக்கு தங்களை ஒப்பு கொடுத்துருக்குறாங்களா ஜனங்க இன்னைக்கு.
உலகமெல்லாம் மாயை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. மாயை தான். மாயை காணும்படியாகத்தான் அநேகர் நம்ம கடந்து போகிறோம், அநேகர் செயல்றோம், எல்லாம் பண்றோம், எல்லாம் செய்கிறோம். அப்ப இந்த உலகத்திலே மாயைக்கு தங்களை ஒப்பு கொடுத்துருக்குறாங்க. ஏதோ ஒரு காரியத்தை தங்களை நினைத்து கொண்டு மனம் போன போக்கிலே நாம் போய் கொண்டிருக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றார், வழி இதுவே என்று சொல்லி கர்த்தர் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். இரண்டாவதாக வாசிக்கும் போது அவன் அப்படிப்பட்ட ஆள் தான் கர்த்தரால் ஆசீர்வாதத்தை பெறுவான், தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான். இதுவே அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததி. வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? ஆண்டவருக்கு ஒரு பேர் இருக்குது. என்ன பேர்? ராஜா, மகிமையின் ராஜா. அதனால தான் அவர் சொல்றாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அப்ப ஆண்டவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு மகிமையான காரியம் நடக்கும். நான் யோசனை பண்ணி பார்த்தேன், மகிமையான காரியம் இது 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 எங்க சொல்றார் ஆண்டவர்? நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாயின்னு எந்த இடத்துல சொல்றாரு?
லாசருவை வெளியே வரும்போது, லாசரு மரித்து வெளியே வெளியில வரும்போது
ஆ, லாசரு மரித்து மு-, அடக்கம் பண்ணியாச்சு. அடக்கம் பண்ணிட்டு எத்தனை நாள் ஆகுது ஆச்சு.
நாலு நாள் ஆகுது.
அந்த நேரத்துல வந்து மார்த்தாள் சொல்றாங்க, ஆண்டவரே நீர் இருந்தா என் சகோதரன் என்ன செஞ்சிருக்க மாட்டான், மரித்திருக்க மாட்டான். எப்படியாவது நீங்க அவனை என்ன செஞ்சிருவீங்க, மரிக்க விட்டுருக்க மாட்டீங்க. ஆனா மரித்து போயிட்டானே என்ன செய்யறதுன்னு சொல்லும்போது அப்ப ஆண்டவர் ஆ, இயேசு அவரை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்.
இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை தேவனுடைய மகிமையை காண்பாய் காண்பாய்.
விசுவாசம்னா சாதாரணமான விசுவாசம் அல்ல. நம்ம சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல அக்னி சூளையில் அவங்கள போட போறேன்னு சொல்லி ராஜா சொன்ன உடனே அவங்க தைரியமா சொல்றாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அப்படி தப்புவிக்காமல் போனாலும் அதுதான் விசுவாசம். அல்லேலூயா சொல்லுவோமா? இயேசு நன்மை செஞ்சாதான் இயேசுநாதர். அவர் நன்மை செய்யலைன்னு சொன்னா அவர் கடவுளே இல்லைன்ற ஒரு நோக்கம் அல்ல. எந்த சூழ்நிலை. அதனால தான் நான் அடிக்கடி யோசிப்பேன், தானியேல் தி-, ஆ, தானியேல் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வச்சாலும் கூட அவர் செய்து வந்தபடியே ஜெபத்தை விடலை. நம்ம சில பேர் கொஞ்ச நேரத்துல ஜெபத்தை விட்டுடுறோம், சில நேரத்துல சபைக்கு வரதை விட்டுடுறோம், சில நேரத்துல அந்த, ஆ, என்ன சொல்லுவாங்க, அந்த ஒருங்கிணைப்பு, அந்த ஐக்கியத்தை விட்டுடுறோம். ஏன்னா த-, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில ஏதோ நடக்கலை அப்படின்னு சொல்லி நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனா தேவன் அதை விரும்பல.
அவர் உன்னை சோதித்து பார்க்க. அதான் இப்போ அழகா சொல்றார் யோபு, அவர் என்னை சோதித்த பின் நான் என்ன பண்ணுவேன்? பொன்னாக விளங்கு. நான் போற வழியெல்லாம் அவருக்கு தெரியும். இல்லையே சொல்லுவோமா? நாம் எங்கெல்லாம் போறோம் என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதான் அவர் தைரியமா சொல்றார், நான் போகும் வழி அவர் அறிந்திருக்கிறார். அவர் என்னை சோதித்த பின் நான் என்ன செய்வேன்? பொன்னாக விளங்குவேன். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் என்ன செய்வேன்? நம்பிக்கையாக இருப்பேன். இதனால தான் அந்த பாருங்க, சிங்க கெபிக்குள்ள போடும்போது ராஜா ஒரு வார்த்தை சொல்றார், நீ ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? நல்லா கவனிங்க. அவருக்கு தெரியும் ராஜாக்கு, இந்த இவ்வளோ சின்சியரா இவ்வளோ விசுவாசத்தோடு இவன் இருக்கிறான்னு சொல்லி. பாருங்க, சிங்கங்கள்னு போட்டுக்குது பைபிள்ல. அல்லேலூயா சொல்லுவோமா? அந்த சிங்கங்கள் உள்ள அப்படி போட்ட உடனே வேதம் சொல்லுது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், சி-, தூ-, தூதன் அனுப்பி சிங்கத்தின் வாயை ஆண்டவர் கட்டிட்டார். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்படி கட்டின உடனே அவன், நான் நினைக்கிறேன், உள்ளவும் உள்ளவும் என்ன செஞ்சிருப்பான்? ஜெபம் பண்ணிருப்பான். இதான் மகிமையான காரியம். விசுவாசத்துல அவன் சோர்ந்து போல, என்ன சூழ்நிலை வந்தாலும் சரி, ஆ? அக்கினியில் நடந்தாலும் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம்? எரிந்து போக மா-, அக்கினியில் நடந்தாலும் ஆமாம் வேகாமல் இருப்போம். தண்ணீர் வந்தாலும் எங்கள் மேலே ஒன்றுமே பண்ணாது. கர்த்தர் எங்களோடு கூட இருந்து எங்களை விடுவிக்கிறவராக இருக்கிறார். இதுதான் நம்முடைய விசுவாசம். அப்போ அந்த விசுவாசத்தை இருக்கும்போது தான் ஆண்டவர் மகிமையின் ராஜாவாக இருந்து உங்களுக்கு மகிமையான காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். மரியா சொல்றாங்க இல்லையா லூக்கா சுவிசேஷத்துல, மகிமையானவைகளை கர்த்தர் எனக்கு செய்தார், அவர் நாமம் பரிசுத்தம் உள்ளதுன்னு சொல்றாங்க. அப்போ உங்க வாழ்க்கையில மகிமையான காரியத்தை கர்த்தர் செய்யணும்னு சொன்னா சும்மா விசுவாசமா இருக்கக்கூடாது. ரோமருக்கு நிருபம் நாலாம் அதிகாரத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் அது. நாலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாவா பாருங்க, அதுல ரொம்ப அழகா இருக்கும் அந்த வச-, வசனம். ரோமருக்கு நிருபத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் ரொம்ப அழகா எழுதியிருப்பார் அதுல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை.
வெரி குட், வெரி குட். அதுக்கு முன்னாடி உள்ள வசனம் ஆபிரகாமை குறித்து
உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே நான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை
ஆ, சொல்லப்பட்டபடியே அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை
நம்புகிறதுக்கு ஏதுவில்லாதிருந்தும்.
நம்புகிறதுக்கு ஏதுவா இல்லை. என்ன வயசு அப்ப அவருக்கு? ஆ?
எழுபத்தஞ்சு.
என்ன வயசு?
எழுபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சா? ஆமா, நம்புகிறதுக்கு முடியவே முடியாது, குழந்தையே பிறக்க முடியாது, அவ்வளவுதான், சரீரம் எல்லாம் செத்து போச்சு.
ஏதுவில்லாது.
நம்புவதற்கு விசுவாசமே இல்லாத இருந்த போதும்
அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான்.
அந்த நம்பிக்கையோட விசுவாசிச்சு விசுவாசத்திலே பலவீனமா இருக்கும்.
அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை.
நம்ம எதுல பலவீனமா இருக்கிறோம்? ஒருவேளை சரீரத்துல பலவீனமா இருக்கலாம். இல்ல எனக்கு வியாதி வந்துடுச்சு, ரொம்ப பலவீனமா இருக்கிறேன், நான் அப்படி பலவீனமா இருக்கிறான். ஆனா வேதம் சொல்லுகிறது அவன் விசுவாசத்துல பலவீனமா இருக்கியான். நிச்சயமா நான் செய்வேன். சில பேர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், விசுவாசத்தோடு சொல்லுவாங்க, நான் நிச்சயமா இந்த காரியத்தை செய்வேன், நிச்சயமா கர்த்தர் எனக்கு வீட்டை கட்டி தருவார், நிச்சயமா கர்த்தர் எனக்கு, அஹ், திருமண காரியத்தை வாய்க்க செய்வார், நிச்சயமா கர்த்தர் என் தேவைகளை சந்திப்பார். அல்லேலூயா. பாடுறோம்ல, கர்த்தர் தேசத்தில் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன், ஆசீர்வாதமாயிருப்பேன், தேசத்திலே ஆசீர்வாதமாயிருப்பேன், வேலையிலும் ஆசீர்வாதமாயிருப்பேன், என் வீட்டில் ஆகாரம் குறைவில்லையே, என் தேவைகள் ஒன்றும் தடையில்லையே, என் வீட்டில் ஆகாரம் குறைவில்லையே, ஒன்றும் தடையில்லையே, எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன், உந்தன் வசனம் கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். ஆயுதமெல்லாம் விசுவாசத்தோடு பாடுங்க, விசுவாசத்தோடு பாடுங்க. கடைசி வாரத்துல வந்திருக்கிறோம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்களை கர்த்தர் நிர்மூலமாக்க போகிறார். உனக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன். ஆமென், ஆமென். அப்படியே சொல்லுங்க, என் சரீரத்தின் மேல் கர்த்தருடைய வல்லமை இருக்கிறது, ஒரு வியாதி என்னை மேற்கொள்ளாது, கர்த்தர் என்னோடு கூட இருந்து பரிகாரியா இருந்து என்னை சுகமாக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென். எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன், உந்தன் வசனம் நடந்திடுவேன், இனி என்றும் கடன் வாங்க விட மாட்டார். அப்படியே சொல்லுங்க.
ஆமென், ஆமென். உன்னதங்களில் என்னை உயர்த்திடுவார் எந்தன் தேவனால், எந்தன் தேவனால். நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன். உந்தன் வசனம் கைக்கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான் நடந்திடுவேன். எந்தன் தேவனால், எந்தன் தேவனால் நிச்சயம் நான் ஆசீர்வாதம் பெற்றுக் கொள்ளுவேன். கை கொள்ளுவேன் நான், உந்தன் வழிகளில் நான். அல்லேலூயா. அதை அறிக்கை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நைட்டில் கூட தூக்கம் போகிறதுக்கு முன்னாடி கூட என்ன சொன்னோமா, ஒரு வசனம் சொன்னாங்க வர்ஷிப்பில், கவனிச்சிங்களா? கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். காலையில் முதல் கொண்டு என்னை கிருபையாக பாதுகாத்தீங்கப்பா. இப்போ நான் படுக்கைக்கு போகிறேன், ஆண்டவரே நீரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறவராக இருக்கிறீர் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிட்டு காலைல சொல்லணும். எழுந்திருக்கும் போது, அன்றைக்கு ஆண்டவரே இன்றைக்கு என்னை எழுப்பியதற்காக உமக்கு நன்றி, எங்களோடு கூட இரும் என்று சொல்லிவிட்டு ஜெபம் பண்ணிட்டு நம்ம ஆரம்பிக்கிற காரியத்தெல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்கிறவராக இருக்கிறார். ஏன்னா இந்த மகிமையின் ராஜா போது இந்த மகிமையின் ராஜாவை விசுவாசித்து நம்ம அவருக்காக வாழும் பொழுது மகிமையான காரியங்களை நமக்காக செய்ய போறார். நீங்க வேணா பாருங்க, மகிமையான காரியம் உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. ஆமா, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சாட்சியின் வேலை, சாட்சி இருக்குமானால் வேகமா சொல்லுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.